கோவையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் பேரிடர் காலங்களில் உயிரை பணயம் வைத்து பணியாற்றும் சி ஆர் பி எப் வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கிரீன்ஃபீல்ட் வளாகத்தில் உள்ள விசிஎஸ்எம் மெட்ரிக்கல் மேல்நிலைப் பள்ளியில் இருபதாம் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி நிர்வாக தலைவர் செல்வி சுகுணா, தாளாளர் ஷெரால் ஷாம், செயலாளர் கில்போர்ட் ஷெரால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கேஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவச்சலம் மற்றும் C R P F deputy commander Rajesh Dogra ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் ஒவ்வொரு வகுப்பிலும் சிறந்த மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக நாட்டின் பாதுகாப்பிலும் பேரிடர் காலங்களில் முன்கள பணியாளர்களாக பணியாற்றும் சி ஆர் பி எப் வீரர்கள் கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். மேலும் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயிலும் லோகித் எனும் சிறுவன் செய்த உலக சாதனைக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியில் பயின்ற மறைந்த மாணவி நினைவாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கூடியிருந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கண்டு ரசித்தனர்.
Is a proof that they may tomorrow grow to be a Albert Einstein, Steve Jobs, Bill Gates, and Abdul Kalam. Is to welcome everyone to this grand celebration. First, I would like to welcome our chief, chief guest, Padma Shri Doctor G. Thank you. And, uh, who is a Deputy Commandant of C R P F. I'm also delighted to offer a hearty welcome to Assistant, uh, Assistant Commandant Mister Anil Kumar. I would like to enter my hearty welcome Mister Praveen, owner of Suman Generals.
லைட்டிங்கே இல்லை, இருக்கிற வச்சு ஓட்டிக்க வேண்டியதான்.
Heartily welcome dear parents. I like to welcome pillars of our school and our school parents to our children, that is our teachers.
It's a special time. We are going to see the annual report of the Greenfield Matriculation School, which will be presented by Mister Jagadish, who is the
Gracing this occasion. I have great pleasure in presenting to you the twentieth annual report. Our lovable and honorable chairperson of V C S M Matric and Higher Secondary School, Miz
சொல்றேன், இது வெள்ளக்கிணறு வில்லேஜ். நான் பிறந்தது அன்னூருங்கிற கிராமம், சின்ன கிராமம். எங்க ஊர்ல ஸ்கூல் கிடையாது.
வெள்ளைக்கிணத்துல ஸ்கூல் இருக்கு, பக்கத்து கிராமத்துக்கு போகணும், நாகம்மாபுதூருக்கு முத்துக்கவுண்டர் அரசு உயர்நிலை பள்ளி. எங்க அப்பாவுக்கு ஏழு குழந்தைங்க, எல்லாத்தையும் படிக்க வச்சாரு. என்ன டாக்டர் படிக்க வச்சாரு, அமெரிக்காவுக்கு அனுப்புனார், திரும்பி வர வச்சாரு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும். பலமா தட்டுங்க, போஸ் கொடுக்கணும். உங்க குழந்தைகளை மேலுக்கு கொண்டு வரணும்னா அதுல மூணு டெக்னிக் இருக்கு. பெற்றோர்களுக்கு அட்வைஸ் இது. வீட்டுல டிவி இருந்தா வித்து போடுங்க, வாங்கி கொடுங்க. காலேஜுக்கு இருக்கும்போது செல்போன்னா அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுவானுங்கோ. இன்னைக்கே உங்க டிவி எல்லாம் வித்து போடுங்க. உங்க குழந்தை நாசமா போகணும்னா டிவி வச்சுக்கோ. தப்பு தப்பா காமிக்கிறாங்க, அடிதடி சண்டை, துப்பாக்கி, ஒருத்தன் பத்து பேர் அடிக்கிறான். டிவி மோசம் சொல்லல, பெரியவங்க பாருங்க. நீட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ற வரைக்கும், ஐஏஎஸ் பாஸ் பண்ற வரைக்கும் டிவி கிடையாது. சினிமாவுக்கு போகவே கூடாது. ஹலோ, இது ஏன் சார் சினிமா தியேட்டர் நீங்க நடத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? அது நான் நடத்தலைங்க, எங்க சிஸ்டர் நடத்துறாங்க. நான் என்ன பண்றது? நான் சினிமா தியேட்டருக்கு போய் பத்தொன்பது வருஷம் ஆச்சு, சத்தியமா சொல்றேன். அங்க மூணு தியேட்டர் இருக்குது. எங்க ஹாஸ்பிட்டல்ல பத்து ஆபரேஷன் தியேட்டர் இருக்கு. குழந்தைகளுக்கு நீங்க முன் உதாரணமா இருக்கணும். கேட்டிருக்காங்க, கேட்டதே கிடையாது. அப்ப உனக்கு ஒண்ணும் தெரியாதும்பாங்க பசங்க. எந்த காரணத்தை கொண்டு மகாத்மா காந்தி சொன்னதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். எத்தனை பேருக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்? கை தூக்குங்க. மட்டன் பிரியாணி தூக்குங்க. நீ அடுத்த ஜென்மத்தில் ஆடா பிறப்பீங்க. When you take mutton biryani, next janma you will be born as a goat. If you, if you eat beef, next janma கண்டிப்பா மாடு. நீங்க சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா அடுத்தது குப்பை மேட்ல. மகாத்மா காந்தி said, செத்து போனதெல்லாம் புதைக்கிறதுக்கு உங்க வகுறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறாரு. You are eating dead animals, is your stomach a burial ground? இன்னிலிருந்து எல்லாருமே வெஜிடேரியன், ஓகேவா? இனிமேல் நாங்க ஸ்கூலுக்கே வரமாட்டோம் சார். குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்றதுக்கு யாரும் இல்லை. நான் வந்து சொல்றேன், மட்டன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, ஓரத்துல கடை இருக்குல்ல டாஸ்மாக் கடை, குடிங்க. மோட்டார் பைக் ஸ்பீடா ஓட்டுங்க, நூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஓட்டுங்க. அப்பா அம்மா சொல்றபடி கேட்க வேண்டாம், கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்காக எங்க ஹாஸ்பிட்டல்ல ரூம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
நான் சொன்ன யாருமே கேட்கறது இல்லை. உங்களை நம்பித்தான் நான் சொன்னதெல்லாம் கேட்காதீங்க சாமி, உங்களை நம்பித்தான் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கேனுங்க. ஹெல்மெட் போடாதீங்க, சீட் பெல்ட், ஆஹா, அப்பா அம்மா பேச்சு கேட்காதீங்க, காதல் பண்ணுங்க. என்ன பண்ண வேண்டாம்னு சொல்றோமோ அதுதான் பண்ணுவாங்க. சொல்றது புரிஞ்சுங்களா? குழந்தைகளுடைய சைக்காலஜி நீங்க பார்த்துக்கணும். குழந்தைங்க தான் பெஸ்ட் சைக்காலஜிஸ்ட். அப்பா அம்மா கிட்ட எப்படி வேலை வாங்குறது அவங்களுக்கு தெரியும். நீங்க வேலை வாங்க முடியாது. நூறு வயசு இருக்கும்னா இதை அட்வைஸ் மட்டும் நான் கொடுத்துட்டு நான் போறேன். உங்க பிளட் சுகர் நூறு மில்லிகிராம் இருக்கணும், இருநூறு முந்நூறுலாம் இருக்க முடியாது. பெரியவங்க எல்லாம் இருந்தா தான் குழந்தைகளை மேலுக்கு வர வரைக்கும் பார்க்க முடியும். பிளட் சுகர் முந்நூறுன்னா எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறான். பிளட் பிரஷர் நூறு, பிளட் கொலஸ்ட்ரால் நூறு. அதிகமாக கொழுப்பு இருக்க ஐட்டம் சாப்பிடக்கூடாது. கொழுப்புன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னமோ பிரியாணி பிரியாணிங்கிறாங்களே, ஏதோ கடை பூரா ஸ்வீட் கடை வச்சிருக்கிறாங்க. ஹோட்டல் கடையில முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது பெட்டர். நீங்களே போறீங்க, அப்ப குழந்தை போகாம என்ன பண்ணுவாங்க? இந்த ஹோட்டல்ல கலக்கிறாங்கல்ல, அவர் அன்பு சொல்லி கலக்கு. நம்ம வீட்டுல அம்மா அன்பா கலக்குவாங்க. அவர் என்ன சொல்வார்? போன மாசம் சம்பளம் கிடைக்கல நாசமா போக, நாசமா போக, இந்த மாசம் சம்பளம் கிடைக்கல நாசமா போக. When the hotel man is doing, he is not doing without love. நூறு கிலோகிராம் வெயிட் இருக்கக்கூடாது, எழுபது எண்பது கிலோக்கு மேல வெயிட் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நூறு பெர்சன்ட் சந்தோஷமா இருக்கணும். குழந்தை எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க, அதுதான் கஷ்டமான வேலை. கடவுளை கும்பிடணும். கடவுள் இருக்கிறார். நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்க, நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. Jesus loves you, I love Jesus. அல்லாஹு அக்பர், சலாம் அலைக்கும், ஜெய் மகாவீர். அத்தனை கடவுள் கும்பிட்டா தான் நாம் ஜெயிக்கலாம். ஒரு மாரியாத்தாள் கும்பிட்டா பத்தாதுங்க, ஒரு ஈஸ்வரன் கோயில் போனா பத்தாதுங்க. எல்லா கடவுளும் நமக்கு ஆசீர்வாதம் பண்றதுனால தான் நாம ஜெயிச்சிருக்கோம். எல்லா கடவுளும் ஆசீர்வாதம் பண்ணதுனால தான் நமக்கு அயோத்தியால ராமர் கோயில் கிடைச்சிருக்கு. கிடைக்காத ராமர் கோயில் கிடைச்சது பத்தி எல்லா இந்துக்களும் சந்தோஷப்படுறாங்க. பலமா கை தட்டுங்க. டாக்டர், நான் சொல்ல திருப்பி சொல்லுங்க மேடம். டாக்டர்.
Anandi Krishna from fifth standard is getting the Sarojini from sixth standard. And as next we okay, thank you, Mister Anil Kumar, for honoring to be awarded by Doctor George from J M Hospital. Outstanding Excellence in two thousand twenty-two to twenty-three. Dhanush from twelfth standard for hundred percent attendance.
Students in twelfth standard this year. இந்த கோப்பையை நம்மளுடைய கல்வி நிறுவனத்தின் தலைவர் சுகுணா, செல்வி சுகுணா மேடம் வழங்குறாங்க.
Mister Raj Kamal.
அவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு.
Send additional information. So, in honor for the sacrifice, we are privileged to award our dear Jawans. And let's all give a big hands. And now I request Miss Suguna to please come on the stage to present the award to the remaining. Let's all continue to give big hands. எல்லாருமே சேர்ந்து நாம் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
ஆ சார், பேசலாம் சார்.
அனைவருக்கும் வண- மாலை வணக்கம். எங்கள் பள்ளியின் இருபதாவது ஆண்டு விழா இனிதே ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்க நாங்கள் போகிறோம். இந்த ஆண்டு விழாவுக்கு ஆஹ், எங்களுடைய தலைமை தாங்குறதுக்காக கேஜி சேர்மன் பக்தவச்சலம் அவர்கள், டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள் இங்கே வருகை வருகை தர உள்ளார்கள். அது ம அது மட்டும் இல்லாமல் Deputy Commandant of C R P F and Assistant Commandant of C R P F அவர்களும் வந்திருக்கிறாங்க. Group Martin Group of Managing Director John Paul வந்திருக்காங்க. இவர் எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நல்ல ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சி ஆயத்தப்படுத்தி வச்சுருக்கோம். ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனல் டாக் கொடுக்கறதுக்காக ஐயாவை நாங்கள் பா கொ- இந்த ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வர சொல்லியிருக்கோம். எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் ரொம்ப நம்புகிறோம்.
சார், நம்மளோட
இன்றைக்கு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கோல்டு வின்னர் அவங்களுக்கு நாங்கள் அவார்ட் தரோம். அட்டண்டன்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிறவங்களுக்கு நாங்கள் அவார்ட் அவார்ட் தருகிறோம் நாங்கள். அப்புறம் போன ஆண்டு பப்ளிக் எக்ஸாமினேஷனில் சென்டம் வாங்கின மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த வருஷம் அவார்ட் தருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ப்ரொஃபிஷியன்சி சர்டிஃபிகேட் எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரை யார் நல்லா பிரைட்டாக அவங்க படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அவார்ட் நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பள்ளி மாணவி ஒருத்தங்க போன வாரம் போன மாதம் அவங்க தவறிட்டாங்க. அவங்க சார்பாக படிக்கிற நல்ல ஹையஸ்ட் மார்க் இருக்கிற ஒரு மாணவிக்கு நாங்கள் இந்த வருஷம் நான் அவார்ட் தரோம். அப்புறம் எங்களுக்காக வந்திருக்கிற ஜவான்ஸ், ஒரு இருபத்தி ஒரு ஜவான்ஸ் வந்திருக்காங்க சிஆர்பிஎஃப்லேருந்து. அவங்களுக்கும் ஒரு நினைவு பரிசு நாங்கள் கொடுக்க இருக்கோம். வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண லோகித் ஒரு மாணவன் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அவார்ட் நாங்கள் இந்த வருஷம் தருந்திருக்கோம். என்னுடைய நேம் வந்து D Herald Sham, Correspondent, V C S Matriculation School, Greenfield Campus, Coimbatore.